வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள் அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். ஒரு செயலுக்குரிய வழிமுறைகளை குறையின்றி சிந்தித்து செய்யுமிடத்து அஞ்சாமை ஒன்றைத் தவிர வேறு துணை தேவையில்லை என்பது பொருள். ஒரு ஜென் துறவி ஒருவர் அந்த ஊர் மடத்தில் வந்து தங்கியிருந்தார். உள்ளூர்காரன் ஒருவன் அவரை தேடி வந்தான். என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை. என் வயது தோழர்கள், என் உடன் படித்தவர்கள், ஏன் அடுத்த வீட்டுக்காரன் உள்பட எல்லோரும் எங்கெங்கேயோ போய்விட்டார்கள். நான் இன்னும் ஒரு துளி கூட முன்னேறவில்லை. நான் என்ன செய்யட்டும் ஐயா? இந்த கேள்விக்கான பதிலைத்தான் அவன் துறவியிடம் வேண்டி வந்திருந்தான். துறவி அவனிடம் சில கேள்விகள் கேட்டார். என்ன வேலை பார்க்கிறாய்? கூலி வேலை. வருமானம் போதுமான அளவுக்கு இல்லை. இருக்கிறதை வைத்து பிழைப்பை ஓட்டிக் கொண்டிருக்கிறேன். வேறு வேலைக்கு முயற்சி செய்யவில்லையா? பயமாக இருக்கிறது. புது இடம், புது எஜமானன் சரியில்லை என்றால் என்ன செய்வது என்கிற அச்சம். சுயதொழில் செய்ய உனக்கு ஆர்வம் இல்லையா? இருக்கிறது, ஆனால் அதுவும் பயமாக இருக்கிறது. தொழில் தொடங்கி நான் அதில் என் பொருளை இழந்து விட்டால் என்ன செய்வது? என்னிடம் வியாபார நிமித்தமாக வருபவர்கள் என்னை ஏமாற்றிவிட்டால் நான் என்ன செய்வேன்? இதையெல்லாம் யோசித்துத்தான் நான் தொழில் தொடங்குவதை தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறேன். ஜென் குரு அவனையே பார்த்து கொண்டிருந்தார். சொல்லுங்கள் குருவே, நான் என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கிற உபாயம் ஏதாவது இருக்கிறதா? எத்தனை நாள் பயிற்சி எடுக்க வேண்டும்? அதற்கான மந்திரங்கள் இருந்தால் கூட சொல்லுங்கள், நிச்சயம் அதை கடைபிடிக்கிறேன். உன் பிரச்சனை தீர ஒரு வழி இருக்கிறது, அதை கடைபிடிப்பாயா? வந்தவனின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. நிச்சயமாக குருவே, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்ய தயாராக இருக்கிறேன். அவன் குரலில் அப்படி ஓர் உறுதி. சரி, இன்றைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் நான் சொல்கிறபடி செய், உன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றார். ஒரு நாளில் என் பிரச்சனை தீர்ந்து விடுமா? அப்படி என்ன அற்புத மந்திரம் அது? உடனே சொல்லுங்கள் குருவே என்றான். மந்திரமெல்லாம் இல்லை, இன்று இரவு மட்டும் நீ குரங்குகளை பற்றி நினைக்க கூடாது. என்னது, குரங்கா? நினைக்க கூடாதா? மந்திரமெல்லாம் ஒன்றுமில்லையா? எதிர்கேள்வி கேட்காதே, நான் சொல்கிறதை மட்டும் செய். துறவியின் குரலில் உஷ்ணம் ஏறி கிடந்ததை உணர்ந்தான். அவருக்கு நன்றி கூறிவிட்டு வீடு நோக்கி நடந்தான். வழியிலேயே துறவி கூறியதுதான் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது. குரங்கு, அதன் வால், பற்கள், உருண்டை கண்கள், சேட்டைகள், ச என்று தலையை உதறிக்கொண்டான்.
இரவு நெருங்கியது. வேலைகளை முடித்துவிட்டு தூங்கத் தயாரானான். தூக்கம் வரவில்லை. குரங்கு குறித்த சிந்தனையே அவனை துரத்தியது. ஜன்னலில் ஒரு குரங்கு ஏறி அவனையே பார்ப்பதாக எண்ணம். கதவை பிராண்டுவதாக உள்ளுணர்வு. நெடு நேரத்துக்கு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு கட்டத்துக்கு மேல் களைப்பால் கண்ணயர்ந்தான். கனவிலும் குரங்குகள் அவனை துரத்தின. நிஜத்தில் அவனை ஒரு குரங்கு பிராண்டவில்லையே தவிர மற்ற எல்லாம் நடந்தது. குரங்கு சிந்தனை அவனை பாடாய் படுத்தி எடுத்துவிட்டது. ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த சிந்தனையை அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பைத்தியம் பிடித்தவனை போல் ஆகிவிட்டான். எப்போது விடியும் என காத்திருந்து ஜென் குருவி தங்கியிருந்த மடத்துக்கு ஓடினான். அவரை சரணடைந்தான். குருவே, நான் முதலாளி ஆக வேண்டாம். இதைவிட அதிகமாக கூலி கிடைக்கும் வேலை கூட வேண்டாம். தயவு செய்து அந்த குரங்கிடமிருந்து மட்டும் என்னை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடினான். அந்த ஜென் குரு மென்மையாக சிரித்தார். சில நிமிட அமைதி காத்த பிறகு குரு அவனுக்கு விளக்கத் தொடங்கினார். உன் எண்ணங்களுக்கு நீயே அதிபதி. அவற்றை நீயே தீர்மானிக்கிறாய். வெளியிலிருந்து யாரும் மற்றொருவரின் எண்ணத்தை கட்டுப்படுத்தவோ மாற்றவோ முடியாது. உனக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே சிந்திக்க கற்றுக்கொள். குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது என்றதும் நீ அதை பற்றியே நினைத்தாய். உன் சிந்தனை அதிலேயே இருந்தது. எனவே உனக்கு பயன்படாத ஒன்றை பற்றி சிந்திக்காதே. எதுவும் நன்றாக நடக்கும் என்று நம்பு. ஒன்றை ஆரம்பிக்கும் போதே இப்படி நடந்து விடுமோ என நீயாக ஒரு முடிவுக்கு வந்து குழம்பிக் கொள்ளாதே. இந்த எதிர்மறை எண்ணம்தான் உன் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை. அதை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உருவாக்கிக்கொள் என்றார். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.